Hello guys, welcome to K S Y கற்றல் உலகம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா eleventh ஜாகிரஃபியில் first lesson பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டாக நடந்த TET பாருங்கள், மெஜாரிட்டி கொஸ்டின்ஸ் வந்து ஜாகிரஃபிலேருந்து கேட்டிருக்காங்க. சிக்ஸ்டி கொஸ்டினுக்கு டுவெண்ட்டி கொஸ்டின் பார்க்க பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபிலேருந்து கேட்டிருக்காங்க. லெவன்த்து டுவெல்த் ஜாகிரஃபியில் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் நான் தரவாக பார்த்துக்குங்க, சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கலாம். புவியியல் பற்றிய படிப்பு என்பது நில வரைபடத்தில் உள்ள இடங்களை நினைவு கொள்வதற்கும் மேலானது. இது உலகின் சிக்கல்களை புரிந்து கொள்வது மற்றும் கண்டங்களுக்கிடையே காணப்படும் வேறுபட்ட கலாச்சாரத்தை போற்றுதல் ஆகும். முடிவில் இப்பாடம் வேறுபாடுகளை களைந்து மக்களை ஒன்றிணைக்க பயன்படும் ஒரு அறிவாகும். இந்த கூற்றை சொன்னதாருன்னா பராக் ஒபாமா, முன்னாள் அதிபர் யூஎஸ்ஏ சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இது எப்படி நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம்னா, இந்த உலகத்தில் எவ்வளோ சிக்கல் வந்தாலுமே அது ஈஸியாக பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த ஒபாமா வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணிக்குவாங்க. இந்த உலகத்தில் வந்து எவ்வளோ சிக்கல் அவருக்கு வந்தாலுமே பராக் ஒபாமா வந்து அதை ஃபேஸ் பண்ணிக்குவார் அப்படின்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், பெரும்பாலான அறிவியல் பாடங்களில் மூல ஆதாரமாக புவியியல் விளங்குவதால் அது அறிவியல்களின் தாய் என கருதப்படுகிறது. இந்த கொஸ்டின் நல்லா இருக்குது பாருங்கள். அறிவியல்களின் தாய் என அழைக்கப்படுவதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புவியியல் தான், சரிங்களா? அடுத்து புவியியல் கருத்துக்களின் ஆரம்பம் கிரேக்க தத்துவியலர்கிட்ட தான் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து யார் வந்து இந்த புவியியலுங்கிற சொல்ல வடிவமைச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா எரிட்டோதெனிஸ், சரிங்களா? கிரேக்க அறிஞர் அவர். அவர் தான் பார்த்தீங்கன்னா புவியியல் அப்படிங்கிற சொல்லை வந்து உருவாக்கியிருக்கார், வடிவமைச்சிருக்காரு எரட்டோதெனிஸ். கிரேக்க மொழியில் புவி என பொருள்படும் ஜியோ என்ற சொல்லையும் விவரித்தல் என பொருள்படும் கிராஃபின் என்ற சொல்லையும் இணைத்து தான் அந்த புவியியலுங்கிற வார்த்தையை உருவாக்கியிருக்கார், சரிங்களா? அப்போ ஜியோங்கிற சொல்லை உருவாக்கிட்டு விவரித்தல் என பொருள்படும் கிராஃபின், அது ரெண்டையும் இணைச்சு தான் அந்த புவியியலுங்கிற சொல்லை உருவாக்கியிருக்காரு. அடுத்து ஆய்வு பயணம் மற்றும் புதிய கண்டங்களை கண்டுபிடிப்பதன் மூலம் புவியியல் பிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆய்வு பயணம் மற்றும் புதிய கண்டங்களை கண்டுபிடிக்கிற மூலமாக தான் அந்த புவியியலை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, புவியின் வளர்ச்சியை மூன்று நிலைகளாக பிரிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கண்டுபிடிப்பு காலம், போஆ ஆயிரத்தி நானூறு முதல் ஆயிரத்தி எட்நூறு வரை. செகண்ட் ஆயிரத்தி எட்நூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை. தேர்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிந்திய காலம், சரிங்களா? இப்போ கண்டுபிடிப்பு காலங்கிறது பாருங்கள், வாஸ்கோடகாமா, கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவங்களாம் வந்திருப்பாங்கல்ல, அந்த காலகட்டம் தான் கண்டுபிடிப்பு காலகட்டம். இதில் வந்து யார் வந்து தான் கண்ட நேரடி தகவல்களையும் முதன்மை அளவுகளையும் புவியியலில் புதிய கருத்துக்களை புகுத்த பயன்படுத்தினார்னு பார்த்தீங்கன்னா வேரேனியஸ். யாருங்கன்னா வேரேனியஸ், சரிங்களா? அப்போ வேர் வந்து ரொம்ப முதன்மையானது அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலில் ஹம்போல்ட் வெளியிட்ட காஸ்மோஸ் என்னும் நூல் இயற்புவியியலையும் நிலவியலையும் ஆய்வு செய்கிறது. அப்போ எந்த ஆண்டுன்னு பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ ஹம்போல்ட். இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ கடையில் போய் நாலு பேர் சேர்ந்து பண்ணுறோம், ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறோம். அப்போ ஆம்லெட் சாப்பிட்றோம். இப்போ ஆம்லெட் சாப்பிட்டா காசு கொடுக்கணுமா? அப்படி வச்சுக்கோங்க. இப்போ நாலு பேர் ஹோட்டலில் போய் ஆம்லெட் சாப்பிட்றோம், அப்போ காசு கொடுக்கணும். இப்போ காஸ்மோஸ், சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு நாலு பேர் ஹம்போல்ட்டு காஸ்மோஸ், ஓகேங்களா? விட்டல் டி லாப்லேக் போன்ற தேர்வு முதன்மை கொள்கை ஆதரவாளர்கள் சுற்றுச்சூழல் என்பது மனித வாழ்வை கட்டுப்படுத்தும் ஒரு காரணியே அன்றி தீர்மானிக்கும் கூறு அல்ல என்ற கருத்தினை வலியுறுத்தினார். இந்த கூற்று அவர் சொல்லியிருக்காரு. இது எப்படி மைண்டில் வச்சுக்கலாம்னா, சுற்றுச்சூழல்ங்கிறது வந்து மனித வாழ்வை கட்டுப்படுத்தும் ஒரு காரணியே அன்றி தீர்மானிக்கும் கூறு அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னை விட்டுரு, இப்போ சுற்றுச்சூழலை நான் பொருந்தி போக மாட்டேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ விட்டல், சரிங்களா? அடுத்து பெரும்பாலான புவியியலாளர்கள் எழுத்துக்களை விட எண்களே மிக பொருத்தமானதும் அறிவியல் சார்ந்ததும் என நம்பினார்கள். சரிங்களா? அப்போ பெரும்பாலான புவியியல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்பர்ஸை விட அறிவியல் தான் என்னது, சரிங்க, எழுத்துக்களை விட எண்களே மிக பொருத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வில்லியம் டி பேட்டின்சன் என்பவர் நான்கு புவியியல் மரபுகளை புவியியலின் முக்கிய பொருட்களாக கண்டறிந்தார். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வில்லியம் பேட்டின்சன், இப்போ நான்கு புவியியல் மரபுகள். இப்போ நியூசிலாந்து கிரிக்கெட் பிளேயர் இருக்கார், வில்லியம்சன் இருக்கார், அவர் நாலாவதாக களமிறங்குவார். இப்போ ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நான்கு புவியியல் மரபுகளை சொல்லியிருக்காரு. இப்படி மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து முறைப்படுத்தப்பட்ட அணுகுமுறை வந்து யாரால் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனியை சேர்ந்த புவியியல் அறிஞர் அலெக்சாண்டர் வான் ஹாம்போல்ட். அவரோட காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்போது. ஓகேங்களா? அவர் தான் வந்து முறைப்படுத்தப்பட்ட அணுகுமுறை அப்படிங்கிற முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வட்டார அணுகுமுறை. இந்த அணுகுமுறை கார்ல் ரிட்டர் அவரோட காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொம்போது டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்போது அவரோட அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இவர் வந்து ஹம்போல்ட் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தவர். அப்போ ஹம்போல்ட்டோட சம காலத்தவர் தான் யாருன்னா கார்ல் ரிட்டர். ஓகேங்களா? இப்போ வட்டார அணுகுமுறை வந்து வட்டார அணுகுமுறை வந்து யார் உருவாக்கியிருக்கா? கார்ல் ரிட்டர். இப்படி வச்சுக்கலாம்னா, எனக்கு காரில் வந்து வட்டம் போட்டு காட்டு, காரில் வந்து வட்டம் போட்டு காட்டு அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஒரு தெரிந்து கொள்ளும் கொஸ்டின், இந்த அலெக்சாண்டர் வான் ஹம்போல்ட் வந்து எப்போ பிறந்திருக்காருன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது செப்டம்பர் பதினாலு. எப்படி நீ ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மகாத்மா காந்தி பிறந்தது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போது. அப்போ மகாத்மா காந்திக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்காரு இந்த வான் ஹம்போல்ட். ஓகேங்களா? இவர் வந்து காஸ்மாஸ் என்ற பண்டைய கிரேக்க சொல்லின் பயன்பாட்டுக்கு வந்து புத்துயிர் அளிச்சிருக்காரு. அப்போ காஸ்மாஸ்ங்கிற அந்த பண்டைய கிரேக்க சொல்லுக்கு புத்துயிர் அளிச்ச யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் வான் ஹம்போல்ட். மனிதனால் தூண்டப்பட்ட காலநிலையை மாற்றத்தை ஆயிரத்தி எட்நூறில் முதன் முதலில் எடுத்துரைத்தவர் இவர் தான். இவர் நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருக்குது. மனிதனால் தூண்டப்பட்ட காலநிலை மாற்றத்தை ஆயிரத்தி எட்நூறில் முதன் முதலில் எடுத்துரைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வான் ஹம்போல்டு தான். அதே மாதிரி இவர் வந்து குவனோகோ ஆஸ்பால்ட் ஏரியை நல்ல மத குருவின் நீரூற்று என விவரிச்சிருக்காரு. அப்போ குவனோகோ ஆஸ்பால்ட் ஏரியை வந்து யார் வந்து நல்ல மத குருவின் நீரூற்று சொன்னதாருன்னு பார்த்தீங்கன்னா வான் ஹம்போல்ட். ஓகேங்களா? அதே மாதிரி இவரும் ஹம்போல்ட்டும் போன் பிளான்ட்டு சேர்ந்து மனிதனை கொல்லக்கூடிய மின் அதிர்ச்சி தரும் விலாங்கு மீனை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ யார் வந்து விலாங்கு மீனை கண்டுபிடிச்சாங்கன்னா ஹம்போல்ட்டும் இன்னொருத்தர் என்னது போன் பிளான்ட்டு சேர்ந்து தான் மனிதனை கொல்லக்கூடிய மின் அதிர்ச்சி தரும் விலாங்கு மீனை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பாக்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அதை பார்த்துக்குங்க. அடுத்தது, எகிவடாரில் தங்கியிருந்த போது பிச்சின்சா மற்றும் சிம்பரோசா சிகரங்களில் ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு மீட்டர் உயரம் வரை ஏறி சென்றது குறிப்பிடத்தக்கது. இது வந்து அந்த காலத்தில் உலக சாதனை இருந்திருக்கு. அப்போ எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா எகிவாடலில் தங்கியிருந்த போது பிச்சின்சா மற்றும் சிம்பரோசா சிகரங்களில் ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு மீட்டர் உயரம் வரை ஏறி சென்றிருக்காரு. அது வந்து அந்த காலத்திலேயே வந்து உலக சாதனை இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபர் ஜெபர்சன் வந்து ஹம்போல்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா மிகச்சிறந்த விஞ்ஞான மனிதர்னு சொல்லியிருக்காரு. யார் சொல்லியிருக்காங்க? அமெரிக்க அதிபர் ஜெபர்சன் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொல்லியிருக்காருன்னா மிகச்சிறந்த விஞ்ஞான மனிதர் அப்படி சொல்லியிருக்காரு. புக் பேக் கொஸ்டின், புவியியல் என்ற சொல் டேஸ் மொழியிலிருந்து பெறப்பட்டது? கிரேக்கம். செகண்ட் ஒன், புவியியலின் நான்கு மரபுகளை அறிமுகப்படுத்தியவர் William D Pattinson. Third one, கீழ்கண்டவற்றில் எது புவியியலின் கருப்பொருள் அல்ல? தொழில்நுட்பம். அப்போ கருப்பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அமைவிடம், இடப்பெயர்வு, இடம், இம்மூணு தான் கருப்பொருள். ஃபோர்த் ஒன், புவியியலை கற்பதற்கான முறையான அணுகுமுறையை வெளிப்படுத்தியவர் ஹம்போல்டு. ஃபிஃப்த் ஒன், மானுடவியல் மனிதனின் டேஸ் பற்றி விளக்குகிறது? இனம். எது தவறான கேட்டிருக்காங்க. கலாச்சார புவியியல், ஆயுட்காலம்.
வானியல் என்பது டேஸ் பற்றிய படிப்பாகும். வளிமண்டலம். வானிலியல் என்பது டேஸ் பற்றிய படிப்பு. வளி வளிமண்டலம். வானியல் என்பது டேஸ் பற்றி விளக்கும் ஒரு அறிவியலாகும். வான்பொருள். இந்தியாவின் உலகளாவிய ஊடுருவும் செயற்கைக்கோள் ஐஆர்என்எஸ்எஸ். கீழ்கண்டவற்றில் எந்த நாடு இராணுவத்தில் உலகளாவிய அமைவிடம் கண்டறியும் தொகுதியை முதலில் பயன்படுத்தியது? அமெரிக்க ஐக்கிய நாடுகள். Thank you.